நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தேனியில் கெட்டுப்போன இறைச்சிகள் பறிமுதல், கலெக்டர் நடவடிக்கை. தேனியில் உணவகங்கள் மற்றும் பாஸ்போர்ட் கடைகளில் பழைய இறைச்சிகள் பறிமுதல் செய்யப்பட்டன. கலெக்டர் அதிரடி நடவடிக்கை எடுத்தார். தேனி மாவட்ட ஆட்சியர் சஜீவனா பழைய பேருந்து நிலையம் பகுதிகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். இதில் தனியார் உணவகங்கள், பாஸ்போர்ட் கடைகளில் ஆய்வு மேற்கொண்டபோது அரசு தடை செய்யப்பட்ட நெகிழி பைகள், கெட்டுப்போன பழைய இறைச்சிகளை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்து அவற்றை அழித்தனர். பின்னர் கடை உரிமையாளர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. சுகாதாரமான முறையில் உணவு வழங்கவில்லை என்றால் கடைக்கு சீல் வைக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த ஆய்வின் போது டிஎஸ்பி பெரியசாமி, சுகாதாரத்துறை அலுவலர்கள், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள், நகராட்சி பணியாளர்கள் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் உடன் இருந்தனர். News 21 செய்திகளுக்காக தேனி மாவட்டத்திலிருந்து விஜயகுமார்.